என்னென்ன பண்றீங்க? டோக்கன் தரீங்களாண்ணே? என்னென்ன பண்றீங்க?
அதான் ஓட்டு கேட்டுட்டு
ஓட்டு கேட்கலண்ணா. எல்லாருக்கும் டோக்கன் என்னது?
எங்கண்ணா?
இது கையில் என்ன டோக்கனு?
எதுனா?
நான் செவனே தானே போனேன்.
அண்ணா நாங்க இவங்களை எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களை என்னண்ணா நாங்க இவங்களை ஓட்ட எங்க யார் கையில இருக்குது?
என்ன எடுக்கிறீங்க? என்ன எடுக்கிறீங்க? என்ன சொல்ல வரீங்க? என்ன எடுக்கிறீங்க? இது என்னது? இது என்னது? கையில் என்னது? கையில் என்ன வச்சிருக்கு பாருங்க.
கையில செல்லு இருக்குது, செல்போன்.
ஆ, என்னையா நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
யாரா உங்களை நாங்க எதுக்கு எடுக்கிறோம்?
என்னையா நீங்க வீடியோ எடுக்கிறீங்க? இப்போ என்ன பண்ணீங்க நீங்க?
எங்க
இப்போ என்ன பண்ணீங்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன எடுக்கிறேன்? நீ எடு. நீ என்ன எடுக்கிற?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் லைவ் போடுறேன். நான் லைவ் போடுறேன். போடு போடு போடுங்க போடுங்க. ஃபேஸ்புக் லைவ் போடுறேன், இருங்க. இங்க அன்னியூர்ல நாங்க செவனேன்னு வந்தோங்க. நீ வீடியோ எடுத்து கொடுத்தாலே தப்பு இல்ல. நீ வீடியோ எடு எடு. என்ன வீடியோ எடுத்து பயமுறுத்துறியா?
நீங்க என்ன வீடியோ எடுத்து
நான் பயமுறுத்த? நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க நீங்க?
நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க?
நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க நீங்க? என்ன கொடுக்குறீங்க இதை? இங்க அன்னியூர்ல பாத்தீங்கன்னா மிரட்டுறாங்க ஆளுங்கட்சிங்காரு. என்ன நாங்க செவனேன்னு எங்க வேலையை பார்த்துன்னு போறோம். அவரு வீடியோ எடுத்து எங்களை மிரட்டுறாரு. சொல்லுங்க. போல நான் எங்க வேலையை தான் ஐயா பார்த்து போனேன். அவர் எதுக்கு செல்ல எடுத்து வீடியோ எடுக்கிறாரு? அவர் எடுத்தாரு, ஏன் எடுக்கிறாரு? என்ன எடுக்கிறாரு? நீ எடுத்தா இறங்கி எடுக்கிறேன். நீ எடுத்தா தான் இறங்கி எடுக்கிறேன். நீ எடுத்தா தான் எடுக்கிறேன். என்னப்பா? நீ எடுத்தா நீ என்ன பண்ண போற? எடுத்துட்டு போ. எடு எடு எடு. என்ன நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ணுவ? நீ அப்புறம் ஏன் பேசுகிற? அப்புறம் ஏன் பேசுற? அப்புறம் ஏன் பேசுற? அப்ப அவரு என்ன பண்றாரு? நான் கம்முன்னு தானே போனேன். நான் கம்முன்னு தான் ஐயா போனேன். நான் கம்முன்னு தானே போனேன். இல்ல நான் கம்முன்னு தாங்க ஐயா போனேன். சொல்லுங்க. அவர் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தாரு கேக்குறீங்களா? ஏங்க அவர் எடுத்ததுனால கேட்டேன். அவர் நீ எடுத்ததுனால கேட்டேன்.
நான் எடுத்த வீடியோ பாரு.
நான் லைவ் போட்டுங்கிறேன், நீ பாரு.
நீ லைவ் போடு. அதனால லைவ் போடு பெண்ணாங்க.
அப்புறம் நான் இந்த நீ என்ன நீ நீ என்ன வீடியோ போடு?
நாங்க லைவ் போட்டு இங்க எங்க வீடியோ பாருங்க.
எடு, நீ எடு எடு.
நீ உங்க இங்க பாரு, நாங்க என்ன வீடியோ இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க எடுங்க. நீங்க நீ எடுங்க. என்ன பண்ண போறீங்க? எடுங்க. என்ன பாருங்க, என்ன பாருங்க.
என்னப்பா நீங்க என்ன சும்மா என்ன மிரட்டாதனே, மிரட்டாதனே.
யார் நீ மிரட்டாத? நீ தான் மிரட்டுற, நான் மிரட்டல.
நாங்க மிரட்டுறோமா? நாங்க அமைதியா நிக்கிறோம்.
யாரு அமைதியா எடுக்கலையா? நான் செவனேன்னு போன செல்ல எடுத்து படம் காட்டியா?
யாரு
செல்ல எடுத்து படம் காட்டுறீங்களா?
நீங்க படம் காட்டுறீங்களா? நீங்க தான் மிரட்டுறீங்க, நீங்க தான் மிரட்டுறீங்க, நீங்க தான் மிரட்டுறீங்க, நீங்க தான் எங்களை மிரட்டுறீங்க.
என்ன பண்ணுங்கிறீங்க? ஏங்க நியாயமா தேர்தல் சந்திங்க. நான் மிரட்டல. நான் மிரட்டல. ஏன் மிரட்டுறோம்?
எதுக்கு மிரட்டுறீங்க?
நீங்க ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
நீங்க தான் வந்து மிரட்டுறீங்க. நீங்க வீடியோ எடுக்கிற, நீங்க தான் சார் வீடியோ எடுக்கிறீங்க.
நான் மிரட்டலையா? நீங்க நான் எடுத்துக்கிறேன்.
நீங்க தான் பிரதர் வீடியோ எடுக்கிறீங்க.
நீங்க வீடியோ எடுத்தனால எடுக்கிறேன்.
சகோதரர், நீங்க தான் எங்களை வீடியோ எடுக்கிறீங்க.
நீங்க எடுத்ததுனால தான் நான் எடுக்கிறேன்.
நீங்க தான் எடுக்கிறீங்க, நாங்க எடுக்க.
நீங்க எடுத்ததுனால நாங்க எடுக்கிறோம்.
சகோதரர், நீங்க தான் வீடியோ எடுக்கிறீங்க, நாங்க எடுக்கல.
அப்புறம் நாங்க ஏன் மிரட்ட போறோம்?
நீங்க தான் மிரட்டுறீங்க.
நாங்க ஏங்க மிரட்ட போறோம்?
தேர்தல் நியாயமா சந்தி, எதுக்கு மிரட்டுறீங்க?
நாங்க தான் சந்திக்கிறோம். நாங்க நியாயமா சந்திக்கிறோம். உங்களை மாதிரி கும்ப கும்பலா மக்களை கூட்டு நாங்க எடுக்கல.
நாங்க நியாயம்
ஏன்னா
கும்ப கும்பலா மக்களுக்கு டோக்கன் கொடுக்கல.
பேசுறாங்க தானே?
ஏன்? ஆமாங்க, நான் செவனேன்னு போனேன்.
ஏன் போன் எடுக்கிறான் உடைக்கிறான்.
நான் செவனேன்னு போனேன்.
இப்ப யாரு இப்ப யாரு
அவர் எடுத்தாரு. என்ன எடுத்தாரு. என்ன எடுத்தாரு. அவர் எடுத்ததுனால நாங்க எடுக்கிறோம். அவர் எடுத்ததுனால நாங்க எடுக்கிறோம்.
என்ன எடுக்க போறீங்க?
நீங்க அவர் என்ன பண்றாரு?
எடுத்து என்ன பண்ண போறேன்னு கேக்குறேன்.
அவர் என்ன பண்ண போறாரு? அவர் என்ன பண்ண போறாரு? ஆமாங்க ஐயா ஐயா.
உனையின்றி துணையேது, பாருக்குள் உன்னை போல தெய்வம் ஏது? தெய்வத்தை நம்பும் யாருக்கும் பயமேதும் தெரியாது. ஐயப்பன் தேடி போகும்போது எல்லோரும் ஐயன் பிள்ளைதான், எல்லோருக்கும் ஐயன் அப்பன்தான், காப்பாற்றும் நம்.